வணக்கம் அன்பர்களே, இந்த வருடம் annaabishegam 2024 November மாதம் 15ஆம் தேதி காலை 6:19 மணிக்கு தொடங்குகிறது. 2024 நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 2:58 மணிக்கு முடிவடைகிறது. annaabishegam என்பது தெய்வத்தை நீராடுவது. அன்னம் என்றால் அரிசி, அன்ன அபிஷேகம் என்பது சமைத்த அரிசியை கொண்டு தெய்வத்தை நீராடுவதை குறிக்கிறது. இந்த தெய்வீக சடங்கு தமிழ் மாதமான ஐப்பசியில் அக்டோபர் இல்லை நவம்பர் நடுப்பகுதியில் தான் பௌர்ணமி நாளில் செய்யப்படுகிறது. இந்தியாவில் பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டாலும் தென்னிந்தியாவில் சிவன் கோவில்களில் அனைத்து சிவலிங்கம் வடிவில் சிவபெருமானுக்கு இந்த குறிப்பிட்ட சடங்கு செய்யப்படுகிறது. வருடத்தில் ஒரு முறை இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கை உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த விழா சிவ அபிஷேகம் அல்லது மகா அன்ன அபிஷேகம் என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பல சிவன் கோவில்களில் நடத்தப்படுகிறது.
இந்த
அன்ன அபிஷேகத்தின் சில முக்கியமான என்ன விஷயம்னு பார்த்துடலாமா? புனித நூல்களின் படி அரிசி என்பது வாழ்க்கை, செழுமை மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் சின்னமாகும். சிவபெருமான் அபிஷேகம் செய்வதில் மிகுந்த பிரியவர் ஆவார். மேலும் பொதுவாக புனித நீர், பசுவின் பால், நெய், தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய், தேங்காய் நீர், கரும்புச்சாறு, சந்தன பசை, விபூதி, புனித சாம்பல், தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற 11 பொருட்களால் நீராடப்படுகிறது. 5 பொருட்களின் கலவை மாங்காய் தூள், அரிசி மற்றும் மஞ்சள் தூள். இதில் நீரேற்ற விழாவிற்கு அரிசி அவருக்கு மிகவும் பிடித்த பொருளாக கருதப்படுகிறது. ஒருவரின் மனம், ஒருவரின் வாழ்க்கையின் அரிசியை முக்கியத்துவத்தை, தெய்வீக பங்கையும் குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் annaabishegam செய்யப்படுகிறது. சிவபெருமானின் கர்ம வினை நீக்கும் மற்றும் உயிரை நிலைநிறுத்தும் ஆற்றல்களுக்கு annaabishegam. இயற்கையின் 5 கூறுகள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களின் ஒரே பாதுகாவலராக இருக்கும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் அடையாளமாக annaabishegam செய்யப்படுகிறது. மேலும் அரிசி இயற்கையின் 5 கூறுகளின் இணைப்பின் விளைவாகும். நிலத்தில் விதை விதைக்கப்படும் போது அது வானத்தில் இருந்து வரும் தண்ணீராலும் சூரியனிடமிருந்து வரும் வெப்பத்தாலும் ஆற்றல் ஊட்டமளித்து காற்றின் உதவியால் நெல்லாக மாறுகிறது. இது அரிசியாக பதப்படுத்தி அனைத்து உயிரினங்களுக்கு உணவாக வழங்கப்படுகிறது. இதுவே அன்னாபிஷேகத்தின் முக்கியத்துவமாகும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.